வணக்கம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இந்தியாவில் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது என்ற செய்தியை முந்தைய காணொலியில் பேசினோம். ஆனால் இப்போது அமேசான் என்ற மற்றொரு அமெரிக்க நிறுவனம் முப்பத்தைந்து பில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது சுமார் மூன்று லட்சம் கோடி ரூபாயை இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இந்தியாவில் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது என்ற செய்தி வந்துள்ளது. மைக்ரோசாஃப்டின் முதலீட்டை விட இது இரு மடங்குக்கும் அதிகமான தொகையாகும். தற்போது நாம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பரில் உள்ளோம். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் அமேசான் இந்த மூன்று லட்சம் கோடி ரூபாயை இந்தியாவில் முதலீடு செய்யும். இந்த முதலீடு இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இந்தியாவில் சுமார் ஒரு மில்லியன், அதாவது பத்து லட்சம் கூடுதலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். அதோடு இந்தியாவில் இருந்துள்ள ஏற்றுமதியில் மிக பெரும் மாற்றத்தையும் அது ஏற்படுத்தும். சுமார் எண்பது முதல் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் கூடுதல் ஏற்றுமதி அதன் மூலம் நிகழும் என்று அமேசான் மதிப்பிடுகிறது. அமேசானின் தற்போதைய செயல்பாடுகள் காரணமாக இப்போது இந்தியாவிலிருந்து இருபது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஏற்றுமதி நடக்கிறது என்று அவர்கள் கூறுகின்றனர். இதை இரண்டாயிரத்து முப்பதுக்குள் எண்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்த்த முயல்வார்கள். அதாவது இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் இருபது பில்லியன் டாலர் வரை அமேசானின் பங்களிப்பு உள்ளது. அதை எண்பது பில்லியனாக உயர்த்த திட்டமிட்டுள்ளது அந்த நிறுவனம். google நிறுவனம் ஏற்கனவே பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அல்லது ஒரு லட்சம் கோடிக்கு மேலான ரூபாய் முதலீட்டை அறிவித்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு தரவு மையங்கள் உள்ளிட்ட திட்டங்களுக்காக அந்த முதலீடு திட்டமிடப்பட்டுள்ளது. அதை போலவே அமேசானும் செயற்கை நுண்ணறிவு துறையில் குறிப்பாக முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. மைக்ரோசாஃப்ட் மற்றும் ஆப்பிள் நிறுவனங்களும் இந்தியாவில் பெரிய முதலீடுகளை மேற்கொண்டுள்ளன அல்லது திட்டமிட்டுள்ளன. மொத்தத்தில் அமெரிக்காவின் மிகவும் முக்கியமான நிறுவனங்களான ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், google மற்றும் அமேசான் ஆகியவை இந்தியாவில் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடு செய்ய போகின்றன. இதிலிருந்து நாம் இரண்டு முக்கியமான விஷயங்களை உணர முடியும். முதலாவது இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தமாகும். சமீபத்திய தகவல்களின்படி அமெரிக்க வர்த்தகசார் அலுவலகத்தில் இருந்து வெளியான பதிவில் அவர்களுக்கு கிடைத்த சிறந்த வாய்ப்பு இந்தியாவிலிருந்து கிடைத்துள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. அவர்களின் ஒரு குழு இப்போது டெல்லியிலிருந்து இந்தியாவுடனான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகிறது. விரைவில் இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும் என்று அமெரிக்க பதிவில் தெரிவிக்கிறது. நமது வணிக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வழங்கிய பதிவிலும் இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் நடைமுறைக்கு வரும் என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வர்த்தக ஒப்பந்தத்திற்கான முன்னோடி சூழலாகவே அமேசான், மைக்ரோசாஃப்ட் மற்றும் google ஆகியவற்றின் முதலீட்டு திட்டங்கள் இப்போது வெளியாகின்றன. இவை எல்லாமே அமெரிக்காவின் மிக முக்கியமான நிறுவனங்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் அந்த நிறுவனங்களுடன் சரியான முறையில் கலந்தாலோசனை செய்யாமல் அமெரிக்காவில் எந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தமும் நடைபெற வாய்ப்பில்லை. எனவே இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் நிச்சயமாகும் என்பது தெளிவாகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அனைவரும் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யுங்கள், அமெரிக்காவில் முதலீடுகளை செய்யுங்கள் என்று வலியுறுத்தும் இந்த காலகட்டத்திலும் கூட இந்தியாவின் சாத்தியக்கூறுகளை உணர்ந்த அமெரிக்க நிறுவனங்கள் இங்கு பெரும் முதலீடு செய்ய தயாராகின்றன. இந்த நிலையை பிரதமர் நரேந்திர மோடியின் ஒமான் மற்றும் ஜோர்தான் சந்திப்புகளுடன் இணைத்து பார்க்கலாம். இந்தியாவில் ஒரு பலமான பொருளாதார அடித்தளம் உருவாகக்கூடிய அனைத்து நிலைமைகளும் கூடி வருகின்றன. இரண்டாயிரத்து முப்பது மற்றும் முப்பத்து ஐந்தாம் ஆண்டுகளில் இந்தியா ஒரு முக்கிய பொருளாதார சக்தியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதற்கான முன்னேற்பாடுகள் தான் இப்போது நடந்து வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்துடனும் விரைவில் நாம் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவோம் என்பதற்கான தகவல்கள் கிடைக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா மற்றும் ஒமான் உள்ளிட்ட நாடுகளுடன் தனித்தனி வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதன் மூலம் இந்தியாவின் ஏற்றுமதியை அதிகரிக்க முடியும், இந்தியாவின் உற்பத்தி திறனை விரிவுபடுத்த முடியும். இதன் மூலம் நாட்டிற்குள் வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும், ஏற்றுமதி வழியாக கணிசமான நன்மைகள் பெறவும், பொருளாதாரத்தை வேகமாக வளர்த்தெடுக்கவும் முடியும். தற்போது எட்டு சதவிகிதத்திற்கும் மேலான ஜிடிபி வளர்ச்சி நமது நாட்டில் காணப்படுகிறது. வரும் ஆண்டுகளில் அது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளை இந்த முயற்சிகள் எல்லாம் வழங்குகின்றன. வரும் ஒன்றோ இரண்டோ தசாப்தங்களுக்குள் இந்தியா உலகின் மிக முக்கியமான பொருளாதார சக்தியாக மாறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இப்போது நமக்கு முன்னே உள்ளன. ஜெய்ஹிந்த்.